புறநானூறு பாடல். வேர் துளங்கின மரனே. பாடியவர்: கபிலர். திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. வினைநவில் யானை பிணிப்ப வேர்துளங் கினநம் ஊருள் மரனே. கூடல் நகரம் போல அவளுக்குக் கூந்தல் தழைத்திருந்தது. வளரும் முலை சிவந்திருந்தது. இது என்ன ஆகுமோ தெரியவில்லையே. நம் ஊர் மரங்கள் பருத்த அடிமரங்களை உடையனவாக இருப்பினும் வேந்தர் தம் போர்யானைகள் கட்டப்பட்டு ஆட்டம் கொள்கின்றனவே. கூடல் நகரம் இதனை மதுரை என்று புறநானூற்று பழைய உரை குறிப்பிடுகிறது. அகுதை இதன் அரசன். இவனை ஒரு வள்ளல் என்று புறநானூற்று பழைய உரை குறிப்பிடுகிறது. கூடல் நகரை சுற்றி ஆழமான அகழி இருந்தது. அகுதை கள் உண்டான். அப்போது அவன் தான் உண்ணும் கள்ளில் சிறிது நாவில் ஊற்றியவுடனே நாக்கானது பல தேர் வருவது போல குழறி ஆடியது. ஒளிரும் அதன் ஒளி வாடியது. போர்க்கோலம் பூண்டு அவன் சூடிய தும்பைப்பூ வாடியது. அவன் மீது பகைவர் வேல் வீசினர். அது அவன் மார்பில் பட்டு அதன் கூராக்கப்பட்ட முனை முறிந்து போயிற்று. வேல் வீச்சால் குழைந்து போன அவன் மார்பில் அணிந்திருந்த தும்பைப் பூவின் அவன் மார்பில் கமழ்ந்தது. இத்தகைய அகுதையின் கூடல் நகரம் அது. மதுரை நகரின் அரசன் அகுதை. அவன் வள்ளல் தன்மை மிக்கவன். அந்நகரை சுற்றி ஆழமான அகழி இருந்தது. அகுதை கள் உண்ட மயக்கத்தில் இருந்தபோது பகைவர்கள் அவன் மீது வேல் எறிந்தனர். அந்த வேல் அவன் மார்பில் பாய்ந்து முறிந்தது. போர்க்கோலத்தில் இருந்த அவனது தும்பைப்பூ வாடியது. இத்தகைய சிறப்புடையது அகுதையின் கூடல் நகரம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.